அஸ்ஸலாமு அலைக்கும். அஞ்சு வேளை தொழுகைக்கு காரணமாக இருந்த நபிமார்கள் யார் யார் அப்படின்றத இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமியில் இறங்குறப்ப சூரியன் மறையிறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் இருந்துச்சு. அப்போ பூமியில் கொஞ்சம் வெளிச்சம் இருந்ததுனால அவங்க பயம் இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் சூரியன் மறைஞ்சு இருட்டு வந்ததும் அவங்களுக்கு பயம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி இருட்டை பார்த்ததே இல்லை. அருகில் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இல்லை. அப்போ தான் அவங்க துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் இந்த பரிதாப நிலையை விட்டு என்னை பாதுகாப்பாயாக அப்படின்ட்டு துவா செஞ்சாங்க. விடியறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட சொல்கிறாங்க, ஆதம் நபியே, அல்லாஹ் வந்து இரவோட இருளை விட்டு அகற்றியதுக்காக ஒரு ரக்காத்தும், பகல்ல ஒளியை பரப்ப போகிறதுக்காக ஒரு ரக்காயத்தும், ஆக ரெண்டு ரக்காயத்தை தொழுதுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் தொழுதாங்க. அண்ணலாரோட உம்மத்தாகிய நம்மளுக்கும் ஃபஜ்ருடைய ரெண்டு ரக்காயத் ஃபர்லு தொழுகை இதன் காரணமாக நம்ம மேலே கடமையாக்கப்பட்டுச்சு. லுஹர் தொழுகை எதனால் கிடச்சிச்சு அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலயமா நாலு ரக்காயத் ஃபர்லு தொழுகை கிடச்சிச்சு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாவுக்காக குர்பானி செய்ய நேர்ந்துக்கிட்டாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு கிடைச்ச பாக்கியம், உண்மையான தியாகம், அல்லாஹ் செஞ்ச உதவி, அதுக்கான நன்றி, இதெல்லாம் சேர்த்து நாலு காரணத்துக்காக லுஹருடைய நாலு ரக்காய் தொழுதாங்க. அடுத்தது அசர் தொழுகை. யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றுல நாலு நாட்கள் இருட்டிலே இருந்தாங்க. அதுலேருந்து அல்லாஹ் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்ததுக்காக நாலு ரக்காய் தொழுதாங்க. அப்போ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கொண்டு நம்மளுக்கு அசருடைய ஃபர்லு தொழுகைக்கான நாலு ரக்காய் கிடச்சிச்சு. அடுத்து மக்ரிபுடைய தொழுகை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் வந்து அவங்கள தகப்பன் இல்லாத படைச்சதுக்காக ஒரு ரக்காயத்தும், அவங்களுக்கு நபித்துவம் கொடுத்ததுக்காக ஒரு ரக்காயத்தும், அல்லாஹ்வோட ஏகத்துவத்தை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க இல்லையா, அதுக்கு அடையாளமாக ஒரு ரக்காயத்தும், மொத்தம் மூணு ரக்காய் தொழுதாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வச்சு நம்மளுக்கு மகரிபுடைய மூன்று ரக்காய் ஃபர்லு தொழுகை கிடச்சிச்சு. கடைசியாக இஷா தொழுகை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கொண்டே கிடச்சிச்சு. அவங்களுடைய மனைவியோட கவலை, குழந்தைங்களோட கவலை, சகோதரருடைய கவலை, எதிரியை பற்றி கவலை, இந்த நாலு வகையான கவலைகளை விட்டு அல்லாஹ் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்ததுக்காக அவங்க நைட்டு நேரத்தில் நாலு ரக்காய் தொழுதாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள மூலயமா ஃபர்லு தொழுகை நாலு ரக்காய் நம்மளுக்கு கிடச்சிச்சு.